இந்த கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா 2 டம்ளர் தண்ணியில் ஒரு சின்ன பே லீஃப் போடுங்க. அதுக்கப்புறம் 4 புதினா இலை, 4 மிளகு, ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி, அப்புறம் 1/4 ஸ்பூனு வந்து ஓமம், 1/4 ஸ்பூனு வந்து சீரகம், ஒரு சிட்டிகை வந்துட்டு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு ஒரு ஸ்பூன் வந்து தேன் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா காப்பி நினச்சி அவங்க குடிச்சிருவாங்க. அதே மாதிரி மதியத்துக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த கஞ்சி தான் வந்து வச்சேன். இந்த கஞ்சியில் வந்து 2 ஸ்பூனு அரிசியும் ஒரு பாசிப்பயிரும் வந்து சேர்த்து நல்லா மிக்சியில் ஓட்டிட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க கொதிக்க வச்சு அதை கலந்து வேக விடுங்க. ஒரு சின்ன துண்டு கேரட்டு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூனு வந்துட்டு சீரகம், ஒரு சின்ன பே லீஃபு, ஒரு பல் பூண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு, ஒரு சிட்டிகை வந்துட்டு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அது வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சு இந்த பே லீஃபையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு மிக்சியில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துட்டு அதை ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி கொடுத்தா தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா சளி பிடிச்சிருக்க நேரத்தில் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்களால சாப்பிடவும் முடியாது. இன்னொன்று த்ரோட்டும் வந்து ரொம்ப புண்ணாக இருக்கும். இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 4-5 வாயாவது அவங்க சாப்பிடுவாங்க. ஒரு வாரமாக ரொம்ப சளியாக இருக்குங்க, ரொம்ப பயங்கரமாக இருமுறான். எப்படி ஆகிட்டான் பாருங்கள் அந்த ஒரு வாரத்தில். நானும் என்னென்னமோ கொடுத்து பார்க்குறேன். அதனால தாங்க நான் சரி இந்த மெத்தடை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். சளி இருந்தாலும் கொஞ்சம் குறைய தான் மாட்டேங்குது. பட் ஆனால் பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் ஏதோ கொடுத்துட்டு செஞ்சுட்டு வர்றதுனால தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வருது. அதுவும் இந்த கோல்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டங்க.
இந்தாங்க, இங்க பாருங்க. அம்மா உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க இங்க பாருங்க.
ஏன்னா இங்கே ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சோம் அப்படின்னா it's normal, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுக்குறதே கண்டினியூ பண்ணுங்கள் அப்படிம்பாங்க.
உங்களுக்கு நன்றி ரஞ்சா மாமி.
ஒன்றுமே வேலைக்கு ஆகாதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வெத்தலை பத்து போடுறது, கஷாயம் கொடுக்கறது, இந்த மாதிரி கஞ்சி, அப்புறம் வந்து இந்த டைமில் வந்து இந்த சூப்பு கொடுக்கலாம்.
அடி அம்மா
அந்த மாதிரிலாம் கொடுத்து தாங்க வந்து சளியை வந்து சரி பண்ண முடியும்.
அம்மாடி, இதான் உங்களுக்கு நல்லா இருக்குல்ல? மம்மி ஸ்பெஷலா செஞ்சடி உனக்காக, ஐயாக்காக மம்மி ஸ்பெஷலா செஞ்சேன்.
அதே மாதிரி நைட்டு வந்து கொஞ்சம் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன், அந்த எண்ணெயை காய்ச்சி அதெல்லாம் வந்து தடவி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்தாங்க. ரொம்ப முடியல தம்பி, சாப்பிட்டுட்டு டேடி கூட வந்து ஷாப்பிங் போகலாம் சரிப்பா?
அதெல்லாம் பண்ணும் போது தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சளி வந்து குறையும்.
தங்கம் நல்லபடியா ஷாப்பிங் போலாம் சரிப்பா.
இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க இந்த கோல்டு கண்ட்ரியில்.
புச்சுக்கா புச்சுக்காலாம் போமாடி.
வெத்தலை பத்து வந்து ஒரு வெத்தலையில் தேங்காய் எண்ணெயை தடவி நல்ல விளக்கில் வந்து வாட்டிட்டு நைட்டு படுக்கும் போது குழந்தைங்களோட நெஞ்சிலையும் முதுகுலையும் வச்சு விட்டிங்கன்னா சளி சரியாயிருங்க. இந்த வெத்தலை பத்து வந்து நீங்கள் டெய்லியும் சளி சரியாகிற வரைக்கும் போட்டு விடலாங்க.